ஐயோ, நான் வேற இங்க ஆளூர் பேட்டை பக்கத்துல கூத்தாடிங்கிறேன்.
ஏன் அழுகுறான்?
இப்ப கிளம்பி வரட்டா?
உங்க ஆயா செத்துட்டாளா?
ஏம்மா ஐயோ அம்மா, அப்பா பேசணுமா? அப்பா சொல்லுப்பா. அப்பா தோ வந்துரும்பா, உத்தாரா பாத்துக்குப்பா. ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்க.
என்னடா சேர்ந்து கொஞ்ச நேரம்
நீ ஐயாவன் சேர்ந்து கொஞ்ச நேரம் உங்க அம்மால குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க, நேரம் உங்க நேரம்.
நாலு பக்கம் சுவரி, நீ நடுவுல துணி அவரு, இங்க நடக்க போவது தவறு.
ஆ மானம் போடும்.
நூ ஒரு மணி நேரத்துல இவளுக்கு வீங்க போவது வயிறு. Enjoy enjoy enjoy.
தளபதியாரே, செந்தாமரை போல் உன்னுடைய முகம் வாடி வந்திருக்கிற காரணம் என்ன?
மகாராணியாரே.
இது பெண்கள் வரக்கூடிய மலைச்சோலை. இந்த மலைச்சோலைக்கு நீங்க எதுக்காக வர வேண்டும்? ஆடவரை நீங்க எதுக்காக வர வேண்டும்?
சவிதா சவிதா சவிதா,
என்னடா டே, என்னத்துக்கு சண்டை போடுவானுங்க ஒரு நாள்?
ஏய்
ஏடா டே, ஆட்டக்காரன் என்னடா?
ஏய் போடா, ஏய் போடா, ஏய் போ, தேங்காய் போடா வெளிய.
ஏய் ஏய் காசா மித்தில மித்தில
ஆட போங்கடா, ஆட்டக்கார தேவடியா பசங்களா, மொத்த போங்கடா.
ஏய் வந்து தேங்காய் பொழந்துரும் மண்டியில.
போடா போடா. பா, நான் நாடகத்துக்கு வரலப்பா. சீனா ஒரு எப்பா நாடகம் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போங்க. பா, ஒரு பவுடர் கடி போ, மிருதத்தை கட்டு பொட்டி மடி. நாடகம் முடிஞ்சு போச்சு, நாடகம் முடிஞ்சு போச்சு.
ஏய் என்னடா இங்க வாங்க.
நாடகத்தை நிறுத்து, நாடகத்தை நிறுத்து. சீனா ஒரு சீனா ஒரு என்ன துரோகம் பண்றாங்கப்பா உள்ள.
முப்பத்தஞ்சாயிரம் குத்து ஆட்டம் வச்சுக்கிறாங்க, நாடகம் நிறுத்துன்றிய நியாயமா இது?
பா, நான் நாடகத்துக்கு வரலப்பா, நான் வரல நாடகத்துக்கு,
ஏய் வாடகை என்ன காரணம் சொல்லு.
ஓனே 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 கம்னு என்ன கிட்ட வா.
நான் நாடகத்துக்கு வரலப்பா. பா, உங்களை நம்பி தான் நாடகத்துக்கு வரேன்.
சரி
எங்க
உங்களை உங்களை நம்பி தான் நாடகத்துக்கு வரேன்.
சரி, ஆமாம்.
உங்களை நம்பி தானே வரேன். எனக்கே அப்படி துரோகம் பண்றீங்க, துரோகம் பண்றாங்கப்பா.
என்ன துரோகம் பண்ணிட்டாங்க? என்ன துரோகம் பண்ணிட்டாங்க?
கீராங்க உள்ள இருக்கிறவங்க. எப்பா தேவையில்லாதெல்லாம் பேசாத.
சரி சரி, நீ வரலையா?
நான் வரலப்பா நாடகத்துக்கு, நான் வரல, நான் வரலப்பா.
என்ன சரி, நீ வரமாட்டியா?
ஆ, நான் வரமாட்டேன்.
நாளைக்கு
ஆ
போன தை மாதம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்
ஆ ஆ ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்.
ஆ வாங்கினில்ல, ஞாபகங்குதா?
ஆ வாங்கிக்கிறேன். அந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எவன் அம்மாவோ வாய்க்கு காசு.
டேய் டேய் நிறுத்து நிறுத்து. வாங்கினியா?
ஆமா ஆமா.
பாண்டில் கையெழுத்து போட்டுக்கிறியா? அதை கட்டிட்ட நின்று போடு.
ஆ சரியா, பணத்தை குத்துங்களே, யார் வச்சுன்னு குத்திங்க?
ஏய், பணத்தை நாங்கள் கொடுத்தோம், நீ வாங்கின.
ஆ ஆ ஆ
நீ வரலன்னு வச்சுக்கா, இதுமாதிரி கசப்படைகளை வச்சு கூட நாங்கள் நாடு நடத்திடுவோம்.
டேய், நீ எவன்னா வச்சுன்னு ஆடிக்கிறா, எவன்னா வச்சுன்னு ஆடிக்கோ. பணத்தை யாரை வச்சுன்னு குத்த?
உங்கள் அம்மாவை வச்சுன்னு தான் கொடுத்தோம்.
எங்க அம்மா மேல போடுங்க, என் மேல போடுங்க. அது
ஏய், நாடகம் சிறப்பாக போய்க்குது, நாடகம் நிறுத்த வேணாம்னு சொல்கிறேன். என்ன காரணம்?
பா, நான் வரலப்பா நாடகத்துக்கு.
டேய், நீ வரல, பணத்தை கட்டிட்டு போடா.
ஏய் ஏய் என்ன விஷயம் இங்க சொல்லு.
என்னது என்னது
என்ன விஷயத்துக்கு நாடகம் நிறுத்த சொல்ற?
ஆ
என்னது? சரி, காரணத்துக்கு சொன்னா விட்டுறியா?
ஓ சொல்றேன்.
டேய் டேய்,
என் பேக்ல இந்த ஆட்சி அந்த செவடியா பையன் வச்சிருப்பான்.
ஏண்டா டேய் மாடு கட்ட பையா,
டேய் ஆந்தியா, டேய் ஆந்தியா, என்ன கேட்டா?
ஏமா கத்துருப்பான். என்னடா ஆச்சியா?
ஆண்டா அம்மா ஜாக்கெட் இருக்குது பாரு.
ஆ ஏய் ஏ சௌரியா வாடி சௌரியா.
ஆண்டா
ஆட்சி எடுத்து போட்டேன்னா பையில வைக்கிறதில்ல, ஒருத்த எடுத்து ஜாக்கெட்ல வச்சுன்னு நான் என்ன பண்ணிட்டான்? இதே மாதிரி தான் பண்றான் ஊருக்கு ஊருக்கு.
ரெண்டு பேருமே போ.
டேய் ஆண்டே,
ஏண்டா
ஓ ஆ
டேய் நாங்களாம் ஆட்டோட பையன் எப்படி மாத்த மாட்டா தர்றோம்.
ஆமா ஆமா.
டேய் பட்டு பையா, பையன் ஒழுங்கா எடுத்து வந்தடா.
ஓ ஆ
எப்படி எடுத்துற? எடுத்துன்னு வீட்டுக்கு போடா. இப்ப
ஏய் நானா பரவாயில்ல, என்னாடி காலி வாசல் போடவுல வந்து வெளியே.
டேய் அப்பா,
நம்ம கம்பெனிலே எல்லாம் இவ்வளோ பெரிய பேக்கு, இவந்து மட்டும் தான் இவ்வளோ பெரிய பேக்கு.
டேய் நானா பரவாயில்ல, காட்டை போய் தூக்கின்னு வரேன். ஒருத்த உள்ள ஒண்ணு மஜா கை போய் தூக்கின்னு வந்து.
ஏண்டா பையன் எங்கடா வாங்கின கட்டை பேக்கு?
ஆ எது இது? நான்
ஆனா இந்த ஒரு பதார்த்தம் மட்டும் இன்னைக்கு எடுத்துன்னு போனா அவளா கூட.
இது நான் வாங்கின்னு வரல, இது எங்க ஓனர் பயணியிலேருந்து வாங்கின்னு வந்தாரு.
டேய் இந்த கட்டை பேக்கு,
ஏய் திருப்பதி திருப்பதி
திருப்பதி திருப்பதியிலேருந்து மாற்றி சொல்லிட்டேன் நான்.
டேய் பதார்த்தம் மட்டும் நீ வாங்கினே வச்சுக்கா, ஒரு மாசத்துக்கு நீ உன் மொண்டாட்டிய சாப்பிடலாம்டா நீ.
ஓ சரி ஆச்சு கொண்டு நான் போறேன்.
ஆச்சு தானே? ஏய் அங்க கீழே பேர் உள்ள போய் எடுத்துட்டு போ.
உள்ளுக்குதா?
போ. தளபதியாரே, இது பெண்கள் வரக்கூடிய மலைச்சோலை. இந்த மலைச்சோலைக்கு நீங்க எதுக்காக வர வேண்டும்? என்ன காரணம்?
மகாராணியாரே, அயல்நாடு சென்றார், பட்ட படிப்பை முடித்தார், தாழகம் திரும்பினார். உன்னுடைய மைத்துனர் வந்த இடத்திலே நாட்டு மன்னனுடைய கணவர் தளபதி அவர்களே, மூன்று விழா நடக்க வேண்டும் என்று உரைத்தார். மன்னா, நீங்கள் சொல்வது போல் இந்த விழா நடக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கஜானாவில் பணம் இல்லை என்று உரைத்தேன். அதற்கு மாற்று வழி என்ன என்று கேட்டார். நாட்டு மக்கள் பஞ்சத்திற்கும் போது எப்படி வாரி வழங்கினீர்களோ அதே போன்று மீண்டும் நாட்டு மக்கள் சிறு சிறு வரிகளை போட்டால் நீங்கள் சொன்னது போல் இந்த விழா சிறப்பாக நடைபெறும் மன்னான்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு? வந்துச்சு பாரு கோவம். சரி, உங்க மைத்துனருக்கு தளபதி, நாட்டு மக்கள் மீது வரியை போட இருக்கிறியோ?
ஆ
நாங்கள் காலாளு வேலை கையால் செய்கின்றவன் செருப்பை எங்கே விடுகின்றனோ அங்கே நிற்கின்ற வேலைக்காரன் நாய் நாய் என்று என்னை பார்த்து கேவலமாக பேசுறாங்க.
மைக்கு
ஹலோ
மனநிலை சரியில்லை. மலச்சோலை வந்தே வந்த இடத்தில் உங்கள் மீது தெரியாமல் மோதிவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் மகாராணி அவர்களே.
ஹலோ, எத்தனை மணிக்கு?
ஐயோ, சாக கூட மாட்டேங்க சனிய காலியாரத்துக்குன்னே வச்ச
எந்த ஹாஸ்பிட்டலு? வேலூர் அடுக்குமாரியா? ஐயோ நான் வேற எங்க ஆளூர் பேட்டை பக்கத்துல கூத்தாடிங்கிறமே.
ஐயூரா
இப்ப கிளம்பி வரட்டா?
உங்க ஆயா செத்துட்டாளா?
ஏம்மா ஐயோம்மா, அப்பா பேசணுமா? அப்பா சொல்லுப்பா. அப்பா தோ வந்துருமா, உத்தாரா பாத்துக்குப்பா. ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டா? சரி வரப்பா. சூராஜா.
ஏய் ஏறான். ஏய் ஏய் என்னடா என்ன என்ன தெரியுதுப்பா?
நான் வரல, நான் வரமாட்டேன்.
என்ன என்னாச்சு? ஏன் வரல?
ஏய் ஏண்டா
நான் இப்போ நான் ஓனருக்கு தெரியும். ஓனரு எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடு ஓனரு.
சரி ஐயாயிரம் தரேன். ஆட்டம் ஆடி கொஞ்ச நேரம் தான் ஆகுது, ஐயாயிரம் கேட்குற ரைட்டு குத்து அனுப்புறேன்.
ஒரு அஞ்சு நாள் லீவு கொடு
டேய் ஒரு நாள் கேப் இல்லாத ஆடி மாசம் ஆட்டம் ஆடிங்கிறோம், அஞ்சு நாள் லீவு கேட்குறே நாய் மாயுது.
ஓனரு.
ஆ
எனக்கு தவிர்க்க முடியாத அவசரம், நான் போயே ஆகணும்.
சரி
போ, என்னை யாருன்னா ஊருக்காரர் சொல்லி வண்டியில எடுத்து விட்டு வர சொல்லு.
சரி அது போகட்டும். வண்டியில் தானே பாயிண்ட் பஸ் ஏற்றி அனுப்புறேன்.
டேய் ஒரே நிமிஷம் இருடா. உங்க பாட்டி செத்துட்டாளா?
இல்லை
உங்க பக்கத்து வீட்டுல நொண்டி கழிச்சா செத்துட்டாளா?
இல்லை இல்லை, கம்னரா போட்டப்பையா.
இல்ல உங்க தாத்தா செத்துட்டாங்களா? உங்க அப்பா செத்துட்டானா?
ஏய் என்ன காரணத்துக்கு லீவு கேட்கறான்னு சொல்லு.
எங்க மாமியார் குழந்தை போந்துக்கிட்டான்.
ஏன்டா டேய் மாடு கட்ட பையா? ஏய் உனக்கு திருமணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, உன் மாமனார் செத்து மூணு வருஷம் ஆகுது, எப்படிடா நீ உன் மாமியார் புள்ள பெற்றிருப்பா? டேய் ஆ ஒரு கட்டின பொண்டாட்டிக்கு புள்ள கொடுக்கறதுக்கு யோகிது இல்ல, மாமியாருக்கு புள்ள குத்துட்டு வந்து பேசுறான் பாரு.
இந்த மாதிரி தான் தப்பா பேசக்கூடாது. என்ன குழந்தை யாருக்கு பிறந்தான்னா முகஜாட நம்மள மாதிரி இருந்தா அது போதும்.
ஏன்டா மாடு கட்ட பையன்.
என்ன?
வீட்டுக்கு போற கண்மாட்டி உன் பேக் எடுத்து போறான்.
அதானா
ஆமா,
ஏன் பேக் எடுத்துன்னு வந்த?
அப்பயே நினைச்சேன் ஒரே மூத்த நாத்தடிக்குது.
இதோட வரே வராது, ஓடி போடு.
எனக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் ஊத்தினா வீட்டுக்கு போடுவேன்.
திடீர் திடீர்னு
ஏய் காலையில வாங்கிட்டு போங்கடா.
உன் மாமியார் குழந்தைக்கு ஓட்டா சொல்லு.
சனினே எதனா ஒரு சாக்கு. எங்க அம்மா செத்துட்டா, எங்க பெருமை செத்துட்டா, தொலை தெரியாது அப்படின்னு பாரு. ஐயாயிரம் வாங்கிறதுக்கு பத்தாயிரம் வாங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சாக்கு. வேற முடிஞ்ச பையா வர ஓடி போடு உள்ள.
தளபதியாரே மனநிலை சரின்னு சொன்னீங்க, அந்த மனநிலை சரியாக்க மன மருந்தா வரணும்னு ஆசைப்படுறேன். நீங்க என்ன சொல்ல வர்றீங்க சொல்லுங்க தளபதியாரே.
மகாராணியாரே, நீங்கள் சொல்வது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
புரியவில்லையா? நான் எப்போ அரண்மனையில உங்களை முதல் முதல்ல பார்த்தேனோ அப்பே
அப்பவே
அதாவது வந்து
வந்து
அதை போட்டு சந்து.
ஏய் கவனிற, ஒரு பெண்ணா பிறந்தவர் நானே வெக்கத்துக்கு எப்படி சொல்றது, எனக்கு கூச்சமா இருக்கிறது.
நாங்க வந்து போய்
ஏங்க நான் சூறக்காய் உடைச்சிருமே சொல்றேன், நான் உங்களை காதலிக்கிறேன் தளபதியாரே.
மகாராணி யாரே, நீங்கள் என்னை காதலிக்கிறீர்களா?
ஆமா உண்மையாங்க, சத்தியமாங்க.
உண்மையாவா சத்தியமாவா? போத நிறுத்துங்க. நீங்கள் என்னை காதலிப்பு நாட்டு மன்னருடைய கணவருக்கு தெரிந்தால் நம் இருவர் உயிருக்கும் ஆபத்தாக முடியும். ஜாக்கிரதை.
போது நிறுத்துங்க தளபதியாரே. மன்னனா மன்னன், மானகட்ட மன்னன், எனக்கு தாலிய கட்டணா தவிர என் பெட்ரூம் பக்கம் இன்னால் கூட வந்தது கிடையாது. நாடு என்ன, நகரம் என்ன, தம்பி என்ன, தங்கச்சி என்ன, அவன் குடும்பத்தை தான் பார்த்தானே தவிர என்னை இரண்டாம் தாரமா தாலி கட்டி நான் எந்த சோகத்தை நான் அனுபவிச்சது கிடையாதுங்க. நான் முள்ளில் பூத்த ரோஜாங்க, நான் முள்ளில் மூத்த ரோஜா. என் பெட்ரூம் எந்த சைஸ் இருக்குதுன்னு கூட தெரியாதுங்க.
பார்க்கறதுக்கு பாவமாக்குது. ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்தே அவளுக்கு மூன்று முடிச்சை போட்டு தாலியை கட்டி அவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். இல்லைன்னா என்ன கதி ஆகுது? இப்படிதான் பெட்ரூம் எந்த சைஸ்ன்னு கூட தெரியாதான். பாரு, எங்க பெரியப்பா அப்படியே உத்து பார்த்துங்கிறாரு. அவர் தான் இசன் போறாருன்னு தெரியல.
நான் வேலைக்காரியா தான் இருக்கிறேன் தாத்தா.
வெடிகாலத்துல சனியை மாதிரி.
இந்த அரண்மனையில ஒரு வேலைக்காரி தான் இருக்கிறேன்.
ஆ பாரு, எவ்வளவு உன்னிப்பு அழகா பார்த்துன்னுக்கிறாரு பாரு. சரி போட்டுங்க மகாராணியாரே.
உன்னை இட்டு போயிருந்தா கூட ஒரு ரெண்டு ஏக்கரா நிலமாவது என் பேர்ல எழுதி வச்சிருப்பேன்.
எய்து எய்துரு மாமான்ட சரியா போச்சு. ஆ மகாராணியாரே, அப்படி என்றால் நீங்கள் என்னை காதலிப்பது உண்மை அப்படியா?
தளபதியாரே, உண்மைங்க. ஆமா, சத்தியமாக, உண்மையாக
சத்தியமாகவா உண்மையாகவா? சரி, நீங்கள் காதலிப்பது உண்மையாக இருந்தால் மகாராணியாரே, நீங்கள் என்னை காதலிப்பது உண்மையாக இருந்தால் நான் சொல்வதை நீங்கள் கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும்.
இருந்தா தளபதியாரே, எனக்கு என்னோட உயிரே உன் இடத்தில் தரப்போது. நீங்க சொல்ற வேலையை கச்சிதமா செஞ்சு முடிக்கிறீங்க.
அப்படி கச்சிதமாக செய்து முடித்து விட்டால் சத்தியமா நான் உங்களை காதலிக்கிறேங்க. காதல் ஒரு ரகசியம்.
அப்படியா? இந்த வேலை கச்சிதமா செஞ்சு முடிக்கிறதா? இந்த வேலை கச்சிதமா செஞ்சு முடிப்பா இந்த மோகன. எனக்கு ஆவது பெண்ணால், அழுவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலும் என்னால். இதே விரல் வீணை அமைக்க முடியும், இதே விரல் விட சித்தம் கிடைக்க முடியும். நீங்க புள்ளி வச்சிட்டீங்க, நான் கோலமே போட்டு காட்டுறேன். நீங்க கோடு போட்டுட்டீங்க, அம்மா பைபஸ் ரோடே போட்டு காட்டுறேன். பாம்புக்கு பல்லுல தான் விஷம், தேளுக்கு கொடுக்கல தான் விஷம். ஆனா இந்த பெண் நினைத்தா உடல் முழுது விஷங்க, உடல் முழுது விஷம். இப்பயாவது என்ன காதலிப்பீங்களா?
சத்தியமாங்க. அதாவது பெண்ணால் மனுஷன் அழிவதும் பெண்ணால். ஒரு பெண் நினைத்தால் இந்த உலகத்தை ஆட்டி படைக்கலாம். அந்த அளவிற்கு பெண்ணுக்கு சக்தி அதிகம். ஆணுக்கெல்லாம் அவ்வளவு சக்தி கிடையாது. மகாராணி அரே, உடைய பெயரை கேட்க மறந்து விட்டேன்.
என்னங்க?
What is your name?
My name is மோகனா.
மோகனா. அற்புதமான பெயர். பெயரை கேட்ட உருவம், உருவத்தை பார்த்தாயா? செதுக்கி வைத்த செப்பு சிலை போல் அல்லவா காட்சியளிக்கிறேன். மோகனா, ஒரு பெண்ணுக்கு முகம் அழகே, அந்த முகத்திற்கு கண்ணழகே, அந்த கண்ணிற்கு மையழகே, அந்த மையத்திற்கு நீ அழகே, உனக்கு நான் அழகே.
என்னங்க? முக அழகு, கண்ணழகு, மையழகு, நான் அழகு. அப்படியா?
அமர்ந்து கொள்றாங்க பாரு மக்கள் அனைவரும் அழகோ அழகு.
அப்படியாங்க.
அது மட்டுமா?
நாம இருவரும் சேர்ந்து இருந்தா வேன்ல இருந்தால் அவ்வளோ அழகோ அழகுங்க.
ம், என்ன அழகு, அத்தை விட்டுரு.
நாளைக்கு தான் எட்டு கஷ்டம்.
நான் சீன்றதே கிடையாது. அமைதியா உட்காந்து வந்த பாரு. சனி எங்கன்னா எழுபத்து போகணும்.
நாளைக்கு
தேத்தைக்கோ கல்லமுதே தேனிக்கோதையின் இன்பத்தின் சிகரமே, சுவைக்கும் தேனே, துள்ளி விளையாடும் மானே, மலர்னே மனம் நான், தேனே அதை சுவைக்க மோகனா, உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு?
என்னங்க எப்படி இருக்கு?
அடி மொத்தம் கத்தடிக்க
மானே நான் குயிலே, நான் தான் குயிலே,
மாதம் ஆடி மாதம் காத்தடிக்க மடி கொண்ட சேத்தடிக்க மானே மாகுயிலே நீதான் கம்போலகம் வந்து வீட்டா ஆடி மாதம் காத்தடிக்க வாடி கொண்டு சேத்தடிக்க மானே மாகுயிலே ஆடி நீதான் மயில். இந்த மரம் பாய் விரித்து எண்ணி வெட்டி தண்ணி குடித்து மாமகார பார்த்தால் என்ன, ஊத்து வேண்ட வைத்தால் என்ன? ஆடி மாதம் ஆடி மாதம் காத்தடிக்க வாடி கொண்ட சேத்தடிக்க மானே மாகுயிலே ஆடி நீதான் பெண். வேலை பார்த்து வீதியில பாடி விட்டு மெத்தையில உனக்கடல் பார்த்தவாளே ஒய்யாரி சிங்காரி. ஆடி மாதம் காத்தடிக்க வாடி கொண்ட சேத்தனைக்க மானே மாகுயிலே ஆடி நீதான். எம்மா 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 ஆடி மாதம் ஆடி மாதம் காத்தடிக்க வாடி கொண்ட சேத்தனைக்க மானே மாகுயிலே ஆடி நீதான் வெண்மயில்.
ம்
உங்களை விட்டு பிரிஞ்சதுக்கே மனசு வரவில்லைங்க.
அப்படியா?
பத்து நாள் இருந்தா பட்னியா இருந்தா சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த பிச்சைக்காரனுக்கு.
ஆ
இப்பதாங்க என் பசியே தீர்ந்து விட்டதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
எனக்கு ஒன்றும் தெரியல பசி.
என்னங்க?
உன்னை நான் என்னிடம் அள்ளி கொடுத்தேன், வேலையில வீட்டில் கட்டமா சென்று வந்தேன், ஜாக்கெட் போடமா சென்னல் அடித்தேன்.
இதயம்
என்ன பண்றாங்க?
திறங்களாலே மூடாதே செல்லில விதி கட்ட மன்மத சன்னதி முதல் முறை பார்க்கிறேன். அதனால் நான் ஐயா படியிலும் ஏற்கிறேன்.
முதல் முதல் பார்க்கிறேன்.
முத்தங்களின் ஓசைகளை கூந்தல் மணி ஆனதே. காதல் இல்லையா கடிகாரங்கள் தேவையா? மேலே விதி கட்ட வாசல் எடுத்தேன். சைக்கிள் போட வாசல் அடித்தேன்.
என்ன கணக்கு
பண்றதான் வந்துக்கிறேன்னு.
மோகனா, ஓடிவா ஓடிவா.
ஆகட்டும் ஆகட்டும்.
உன்னை கணக்கு பண்றதா இனிமே என்னுடைய வேலையே.
ஏறு வேலை கணக்கு எடுக்கிற.
நாட்டு மகளை எப்படி போனா நமக்கு என்ன ஆகுது? மோகனா, ஓடிவா.
என்னங்க சொல்லுங்க.
நான் என்னென்ன சொல்கின்றேனோ அது அனைத்தையும் நீ கச்சிதமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய பின் தொடர்ந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய பின்னாடியே ஃபாலோ பண்ணினே இருப்பேன். ஜாக்கிரதையாக செய்யணும் ஒவ்வொரு வேலையும். அதிலிருந்து நீ தவறினால் நம் இருவர் உயிருக்குமே ஆபத்தாக முடிந்துவிடும். ஜாக்கிரதையாக செய்து முடிக்கணும்.
அப்படியாகட்டும், புறப்படுங்க.
ஆகட்டும்.
உன்னை நான் என்னிடம் அள்ளி கொடுப்பேன்.
ஏண்டா கொஞ்ச நாள் அறிவு என்பதே கிடையாதா? சிந்தனை என்பதே கிடையாதா? இது யாருடைய மலர்ச்சோலை? இந்நாட்டு மகாராணி என்னுடைய மலர்ச்சோலை. இந்த மலர்ச்சோலைக்கு நீங்க வந்ததும் தவறு. நான் ஆடின பாடின பாட்டு நீங்க கேட்டது எங்கிட்ட பாடுறீங்க பாரு, அது மகாபாரதம் தப்பு. ஏட்டா உங்களுக்கு வேலைக்கார நான் இங்க வே அரண்மனையில் தானே வேலை இருக்குது, இங்க என்னடா வேலை உங்களுக்கு இருவருக்கும்?
ஹலோ எஸ்கூஸ் மீ மேடம், இப்படி வாடிய தேவடியா டோர் லாக் பண்றீ, நல்லா லாக் பண்றீ.
என்னடா மோடல பலமா இருக்கு. என்ன? ம் சொல்லுடா.
வா, நீயும் அந்த காரி கொஞ்சம் கந்தல ஆனீங்க பாண்டுங்க பாரு, அதை நான் வீடியோ எடுத்துட்டேன்.
ஆ
காதல் பண்ண கதாநாயகனா எப்பா அவரு ஆறாம் டான்ஸ் டே.
ஏய்
ஆறு வருஷமா ஒரே ஸ்டெப்பு தான், அதுக்கு மேல போட மாட்டான்.
இது வாடாங்க.
என்ன ஓ வீடியோ இப்ப நான் இந்த வீடியோ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியுமா?
டேய் என்னடா வீடு எடுத்துருக்கிறியா? என்ன பண்ண போற?
வாட்டு சப்புல விட போறேன்.
வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்
வேற வாட்ஸ்அப்டாது.
அது மட்டும் கிடையாது, இந்த வீடியோ எடுத்துமே நான் உங்க வீட்டுக்காரர் மன்னர்கிட்ட காமிச்சேன்.
காமிச்சா?
உங்க கதை அது ஓ கதை தான்.
டேய் மன்னர் இடத்துல காமிச்சா என்னடா பலன் உண்டு?
இங்க
வாட்டு வர சப்பரன்றேன். ஏடா
வாட்ஸ்அப் அப்படி தேவடியாவு
வாட்ஸ்அப்பா சொல்றது தெளிவா சொல்லுடா. டேய் நானே கொஞ்சம் அரை குறை
நீ அரை குறை எனக்கு எப்பயே தெரியும்.
டேய் இந்த விஷயம் மறைக்க வேண்டும் என்றா உனக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, ஆட வேண்டுமா, ஆவர வேண்டுமா, வேற என்ன வேணும், உனக்கு கவட்ட வேண்டுமா சொல்லுடா.
நான் எதை கேட்டாலும் தருவேன்.
கண்டிப்பா தரேன்டா.
உன் மூக்குத்தி கொஞ்சம் கூட எத்திரிச்சா வரும்.
ஐயோ அது இன்னைக்கு தான்டா குத்தனேன்.
அது தேவடியா இருபது ரூபாய் போட்டு எடுத்து ஓட்டிக்கணும்ட்டான் மூக்குத்தாக்கு.
வாய் மேல குத்துவேன். இன்னைக்கு இப்பதான்டா குத்தின்னு வந்தேன்.
ஏம்மா எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சோண்டு பால் கூட.
என்னடா தேவையில்லை, பசிக்குது. யார்
ஊருக்காரர்கிட்ட சொல்லி எத்தா சொல்லியா?
டேய் ஒரு மணிக்கு டீ எத்துன்னு வரேன். நாங்க ரெண்டு ஆயிடுச்சு, இன்னும் டீ எத்தாந்து கொடுக்கல.
ஆ
எத்தாந்து கொடுப்பாங்க, எத்தாந்து கொடுக்க சொல்ல சொல்றேன், போயிட்டு வா.
எனக்கு அது மட்டும் போதும்.
என்ன
என் பங்காளி சவுத்தா கவனிச்சு அனுப்பு.
அனுப்புற அனுப்புற கேக்கு போறான் பாரு.
அது கருப்பி அடிக்க மாட்டேன்.
டேய் நீ கெச்சி போலியா, உனக்கு ஏழை பேசலான்னு பார்த்தானே.
என்னம்மா சத்தியமா சொல்றேன், வடுசாத்துல நீ என்னைக்கு சாவியோ அன்னைக்கு பதினாலாம் இருக்காரு.
ஏழுமலை நாடகமன்றம் சைலண்ட் கம்பெனிக்கிறேன் கேட்டுங்க பாய். ஏழுமலை நாடகமன்றமும் சுந்தர் நாடகமன்றம் இணைந்து உனக்கு ஹரிச்சந்திரா நடத்துறோம்.
ம் நான் வாலி மாசம் நடத்துறேன் உனக்கு வா.
டேய் உனக்கு அரிச்சந்திரா வச்சா அதில் நான் தான் வாலி ஆடுவேன்.
ஏ
ஆடா பாய் போய் சொல்லிடா.
என்ன
இது சொல்ற.
ஹரிச்சந்திரன் போட. ஏண்டா உனக்கு என்ன வேணும்?
ஓ எம்மா அவன் தான் அருள் இல்லாத பையன், உன்கிட்ட மூகத்தி கேட்குறான், பத்தாத்துக்கு பாலும் கேட்குறான்.
என்ன பையன் கேக்குறான் காக்குறான்.
ஏம்மா எனக்கு பாலும் தேவை கிடையாது, உங்ககிட்ட மூகத்தி எனக்கு தேவை கிடையாது, நீ ஒரு பொன் பொருள் கூட எனக்கு தேவை கிடையாது.
ம் தேவை கிடையாது. ஏ சுரேஷு உனக்கு காட்டு வேணுமா?
ஓ வேணாம்மா, வெடிக்காலம் பார்த்துடலாம்.
டேய் வேடிக்காலம் பாத்துக்கிறான்ல, உங்க ஊர் நாடகத்துக்கு பார்க்கணும்.
ம் பார்த்துடலாம்.
ம் என்ன?
ஏம்மா எனக்கு பொண்ணு வேணாம், பொருள் வேணாம், ஆடை வேணாம், ஆரம் வேணாம்.
ம் என்னடா?
நான் கேட்கறது ஒரே ஒரு பொருள் தான். வெடிகாலம் மணி நாலு ஆகட்டும், நான் கேட்கற நேரத்தில் கேட்கற போது தடலாம தர சத்தியம் பண்ணுமா?
ம்
ஓ
டேய் எந்த நேரத்தில் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்வதற்கு இந்த மோகன மனம் என்று கிடையாது.
கிடையாது.
நிச்சயமாக சத்தியமாக தருகிறேன், இதுவே சத்தியம்.
ஏ நான் கேட்கும்போது தெரியும்.
மாபெரும் சபையில என்ன வார்த்தை உரைத்தாய்? நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் நீ பட்டத்து ராணி என்றென்று அரண்மனைக்கு நீ ஒரு வேலைக்காரி என்பது மறந்து விட்டாயா மோகனான்னு என்னை பார்த்து நீ கேள்வி கேட்ட. டேய் நான் வேலைக்காரி தான்டா, நான் வேலைக்காரி என்றென்று நான் மறக்கல. அந்த நினைவூட்டின பாரு, நீலாம் ஒரு மன்னனா? சொந்த பந்தம் இல்லாத வீதி வீதியா நாட்டி மாறினேன். என் அழகு பார்த்து என்னை இரண்டாம் தரமா தாலி கட்டினேன். அன்று ஒரு நாள் மாபெரும் சபையிலே என்னை உரைத்தாய். என்னை மட்டும் அரண்மனையில உள்ள வரும்போது மோகனா நில், எப்போ என் தம்பி என் தங்கச்சி வளர்கிறதுக்காக தான் உன்னை இரண்டாம் தரமா தாலி கட்டின தவிர என் குடும்ப விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு நீ அன்று ஒரு வார்த்தை உரைத்தாய். அனாதையாக வளர்ந்தேன். அனாதையாக வளர்ந்து பாசம் என்ன என்னன்னு தெரியாது. உங்க குடும்பத்தை பார்த்த பிறகு எனக்கு பாசம் வந்து விட்டது. நான் பாசம் வைத்தது மீது தவறா? டேய், உன் குடும்பம் மீது பாசம் வைத்தது தவறா? இந்த கையால உன்னுடைய தம்பியை உன் தங்கச்சியை தூக்கி வளர்த்தனே, இனிமேல தாடா தெரிப்பது இந்த மோகனா யார் என்பது. டேய், பார்க்கத்தானே போறீங்க. இனிமேல அவளை சித்திரவாதம் பண்றது இனிமேல இந்த மோகனா என்பது யாருன்னு சொல்லுவாங்க. வரண்டா உன் குடும்பத்தை கருவழுக்க.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான்,
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
பல நாளும் பார்த்த மச்சான். பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான். ஒட்டி இருக்கையில ஓடி வந்தாலாகாதும், ஒட்டி இருக்கையில ஓடி வந்தாலாகாதும்.
ஓடிட்டா வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்க்க. தேடித்தா வந்து இருப்பேன் தெரியலையோ முன்னாடி, தேடித்தா வந்து இருப்பேன் தெரியலையோ முன்னாடி, ஓடித்தா வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்க்கையிலே.
ஒத்தையடி பாதையிலே பெண்ணொருத்தி போகையிலே, ஒத்தையடி பாதையிலே பெண்ணொருத்தி போகையிலே, சித்தனை போல் வந்தாயே சுத்தி சுத்தி வந்தாயே, சித்தனை போல் வந்தாயே சுத்தி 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 வந்ததினால் சொந்தமாகி போனவள், சுத்தி சுத்தி வந்ததினால் சொந்தமாகி போனவளை சித்தனை குளிரடி போல்
சேத்தனைக்க போறேன்
சித்தனை குளிரடி போல் சேத்தனைக்க போறேன்.
ஓடித்தா வந்து இருப்பேன் நான் உன்னை மட்டும் பார்க்கையிலே. தேடித்தா வந்து இருப்பேன் தெரியலையோ முன்னாடி, தேடித்தா வந்து தெரியலையோ முன்னால்.
செத்தனுக்க வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டார். செத்தனுக்க வேலையிலே சென்றவர்கள் வந்து விட்டார். பார்த்து சிரித்திடுவார், பழி போட்டு பேசிடுவார்.
பார்த்து சிரித்திடுவார், பழி போட்டு பேசிடுவார்.
சிரிப்போர பழிப்போரோ சென்று வந்து வாழ்த்திடவே. சிரிப்போர பழிப்போரோ சென்று வந்து வாழ்த்தி அருளாலே திருமணம் தான் திருமுருகன் அருளாலே.
திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவேன். திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவேன்.
வணக்கம் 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 வணக்கம். தன்பால் இருந்து தபமுடியார் நெஞ்சத்து அன்பாய் இருக்கும் மரம் சிந்தனை சிதைத்து மூலாதார போல உள்ளிருத்தி பிரம்மநிலையை மேலிறுத்தி இந்த பக்தர்கள் இந்த சித்தர்கள் அனைவரும் தொழிற்குரிய பாதம் எதுவோ அதுவே நம்ம ரசிக்கட்டும். அப்படி இருந்தாலும் இந்த சோழ நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கையாக குணவதி என்று வேறு பெற்று யாது ஒரு குரம்ல வாழ்ந்து வருகிறேன். நான் பிறந்தவுடனே என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இறந்து விட்டார்கள். அன்று முதல் என்ன வரை தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னுடைய பெரியண்ணனோ சிறியனோ எடுத்து வளர்த்தார்கள். அப்படி இருக்கும்போது என்னுடைய பெரியண்ணனோ இந்த நாட்டிலே ஆட்சி செய்கின்றார். சிறியனன் அயல் நாட்டுக்கு சென்று பல பட்டலை முடித்து நாடு வருவதாக பெரியண்ணன் தெரிவித்தார். எதிர்நோக்கி சென்று நம்ம சின்ன சந்திக்க வேண்டும். அண்ணா
கண்ணாடி வளையலும் கையில் வச்சையும் அன்பான தங்கச்சிக்கு நான் போடுவேன், நான் போடுவேன்.
கண்ணாடி வளையலும் கண்ணில் வச்ச கண்ணான தங்கச்சி நான் அன்பு தாலாட்டுவேன். ஒரு பூ போல நீ வாழணும், நான் கூடணும்.
மல்ல தொட்டி கும்பிட்டுக்கு பொட்டன்னு வச்சுக்கம்மா, வைரக்கல்லு முகத்தையும் பட்டன்னு விற்குதம்மா.
அம்மானி குமரியாயாடாத குழந்தையாய் என்னால நான் தாலாட்டு அன்பு சீராட்டு. அம்மானி குமரியாயாடாத குழந்தையாய்
எட்டு பட்டு பூவோடு நீ வாழணும், உனக்கு இந்த நல் வாழ்த்து நான் கூறணும்.
கொண்ட தொட்டு கும்பிட்டுது பொட்டொன்னு பிச்சுக்கம்மா, வைரக்கல்லு முக்குத்தியும் பட்டொன்னு பிச்சுதம்மா.
தங்கச்சி குணவதி எப்பொழுதுமே
என்கிட்ட பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்கண்ணா.
ஏம்மா
வர வர இந்த தங்கச்சி மேல உங்களுக்கு பாசமே கிடையாது அண்ணா.
தங்கச்சி, நானும் அயல்நாடு சென்று விட்டேன்.
ஆமா
உன் மீது பாசம் இல்லாத இருக்கிறேன்.
ஆமாண்ணா.
ஆமாம்மா
அண்ணா, அயல்நாட்டுக்கு சென்றீங்க, பல பட்டியல் முடித்து நாடு வந்திருக்கிறீங்க. எனக்காக என்ன வாங்கியிருக்கிறீங்க ஆசையா?
தங்கச்சி, நம்மளுடைய அரண்மனையில் இல்லாத பொன் பொருள் உனக்காக அதிகமா வாங்கிட்டு வந்திருக்கம்மா.
அத்தனையுமே வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இது முதல்ல சொல்லக்கூடாதா அண்ணா?
ஆமாம்மா தங்கச்சி, இருப்பது ஒரே ஒரு தங்கச்சி எனக்கு நீங்க, உனக்கு இல்லாத யாருக்கும்மா?
என்ன ஒரு சந்தோஷமா இருக்கிறீங்க? ஆமா, என்ன ரொம்ப ஆனந்தமா இருக்கிறீங்க? ஆமா,
சரி தங்கச்சி, அண்ணன் என்ன தெரியுமா உரைத்தார்?
என்ன உரைத்தார்?
முப்பிரிவிழா நடத்த வேண்டும் என்று அண்ணன் உரைத்தார்.
முப்பேரு விழாவா?
ஆமா, என்ன தெரியுமா?
என்ன விழா அது சொல்லுங்கண்ணா.
அண்ணனுக்கு பிறந்த நாள் விழா, எனக்கு மணி முகுடு சுட்டு விழா, உனக்கு திருமண விழா, இது மூன்றும் ஒன்றாக நடத்த வேண்டுமா?
அடடா, சபாஷ். எனவே அறிவு இருக்கா உங்களுக்கு? அறிவு இருக்கா? அவருக்கு தான் அறிவில்லை, பார்த்தா உங்களுக்கும் அறிவில்லை.
என்னம்மா ஏமா அப்படி சொல்ற?
எனக்கு என்ன வயசாயிடுச்சு, இப்ப எதுக்கு எனக்கு திருமணம்னா?
இல்லது
நானும் சின்ன குழந்தை, இந்த வீதியில விளையாடுறவ, இப்ப எதுக்கு எனக்கு திருமணம்?
நீ நீ குழந்தை, இது பர்மா ஒரு பருவ பெண்ணாக ஆகிவிட்டாய்.
ஆமாண்ணா.
நல்ல மாப்பிள்ளையை பார்த்து திருமணத்தை செய்து முடிப்பது இந்த அண்ணனுடைய கடமைம்மா.
அண்ணா, ஆமா ஆமா அண்ணா.
தங்கச்சி ஓடி இருக்க வேண்டுமா? இதுதான் இந்த அண்ணனுடைய ஆசை. அது மட்டும் கிடையாது, நீ எங்க போக போற சொல்லுமா?
அண்ணா, ஆனா திரும்ப செல்வது எங்க? அதோ இருக்கிற முத்துக்குமரன் ஆலயத்திற்கு சென்று அவர் வழிபடுவது வழக்கம் அல்லவா?
ம், அது மட்டும் கிடையாதம்மா, தன்னை தலைமையே செல்ல வேண்டாம், கூட தோழி பெண்களோட போங்கம்மா, துணையோட போயிட்டு வா.
அண்ணா அண்ணா, ஆமாண்ணா, தோழி பெண்களோட போயிட்டு வரேன்.
ஆமா.
ஆகட்டும்ண்ணா, சென்று வரட்டுமா?